உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
சென்னை அண்ணா மேம்பாலம் அருகில் மெட்ராஸ் மாப்ளை எனப்படும் மல்டி குசைன் ஃபைன் டைன் உணவகம் திறப்பு விழாவில் பிரபல டிவி காமெடி நடிகருமான கே பி ஒய் பாலா எனப்படும் திரு பாலன் ஆகாஷ் இந்த உணவகத்தை திறந்து வைத்தார். திறப்பு விழாவையொட்டி ஐம்பது ஆதரவற்ற குழந்தைகளுக்கு மாப்ளை விருந்து என்ற தென்னிந்திய உணவு விருந்து அளிக்கப்பட்டது. புதுமண ஜோடிகள் மற்றும் அவர்களது நண்பர்களுக்கு ஜூன் மாதம் இறுதி வரை இலவச இரவு உணவு வழங்கப்படும் என்றும், தொடக்க விழாவையொட்டி ஒரு வாரத்துக்கு பில்லில் பதினைந்து சதவீதம் தள்ளுபடி வழங்கப்படுகிறது.
திறப்பு விழாக்கு வந்திருக்கும் பாலாவையும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
Thanks thanks.
Okay, so thanks for coming. First of all, Madras Mappillai பத்தி சொல்லணும்னா, மெட்ராஸ் மாப்பிள்ளை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட் வந்து சென்னையில ஒரு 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 முக்கியமான ஏரியால இருக்கு. பாத்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ஒரு நாலாயிரம் சதுரடியில இருக்கு. இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ஒரு மூணு பாகமா பிரிச்சு பாத்தீங்கன்னா, இங்க வந்து ஒரு மெயின் ரெஸ்டாரண்ட், இங்க வந்து ஒரு நூறு பேர் நூத்தி அஞ்சு பேர் உட்காரலாம். அங்க பாத்துருப்பீங்க பிரைவேட், அதாவது ஒரு பார்ட்டி ஹால் ஒன்று இருக்கு. இந்த பார்ட்டி ஹால் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேர் உட்கார முடியும். பிளஸ் ஒரு பிரைவேட் டைனிங் ஒரு அது ஒரு பதினஞ்சு பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு பேர் உட்காரலாம். ஸோ மொத்தமா பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி ஐம்பது பேர் மொத்தமா இந்த ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து சாப்பிட்ற மாதிரி நாங்க அமைச்சிருக்கோம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா மெட்ராஸ் மாப்பிள்ளை ஏன் இந்த பேர் அப்படின்னு எல்லாருக்கும் தோணும், கரெக்டுங்களா? ஸோ நம்ம தமிழ்நாட்டிலேயே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான விருந்து அப்படின்னா எல்லாருமே ஒரு காலத்துல மாப்பிள்ளையா இருந்திருக்கும். ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு முக்கியமான விருந்து என்னவா இருந்திருக்கும் பாத்துருக்கீங்களா? ஸோ நம்ம வந்து நம்ம மாமியார் வீட்டுக்கோ இல்ல போகும்போது அங்க கொடுக்குற விருந்து பார்த்துருப்பீங்களா, மாப்பிள்ளை விருந்துன்னு சொல்லுவாங்க. அந்த விருந்து தான் வந்து மிக மிக பிரசித்தி பெற்றது. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்டான அந்த விருந்து. ஸோ அந்த மாப்பிள்ளை விருந்து மெட்ராஸ்ல இருந்து நாங்கள் கொடுக்கறதுனால தான் இது வந்து மெட்ராஸ் மாப்பிள்ளைன்ற பேரே வச்சிருக்கோம். ஸோ அதுதான் வந்து இந்த பெயருக்கான காரணமும். ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் எங்களுக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரெஸ்டாரண்ட் ஃபீல்ட்ல கொஞ்சம் நல்லா இருக்கோம். ஃபீனிக்ஸ்ல வந்து ஃபீனிக்ஸ் மார்க்கெட் சிட்டின்னு ஒரு மால் இருக்கு. அங்க வந்து ஒரு ஒரு ஃபுட் கோர்ட் வச்சிருக்கோம் இதே பிராண்ட்ல. ஸோ இந்த பிராண்டை வந்து இப்போ வந்து ஒரு டைனிங் ரெஸ்டாரண்டா கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட்டை எல்லாருக்கும் அறிமுகப்படுத்துறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இதுல குசின்னு பாத்தீங்கன்னா இங்க ஆந்திரா குசின், அப்புறம் செட்டிநாடு குசின், அதுக்கப்புறம் தந்தூர், இந்தியன் தந்தூர் பிளஸ் சைனீஸ் எல்லாமே வந்து இதே ரெஸ்டாரண்ட்ல நாங்க பண்றோம். இது வந்து ஆட் ஆன் மெனுவா கிடையாது, எல்லாமே வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்டு மெனு. ஸோ இந்த ரெஸ்டாரண்ட்டை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
எல்லாமே மெட்ராஸ் மாப்பிள்ளை நுங்கம்பாக்கத்துல பிரைம் லொகேஷன்ல பார்க் ஹோட்டல் பக்கத்திலே திறந்துருக்காங்க. ஸோ இந்த திறக்கிறதுக்கு என்ன கூப்பிட்டது ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you sir, thank you sir.
Thank you, தேங்க்யூங்க.
ஏன்னா எங்கள் வீட்டில் பீரோ திறக்கிறதுக்கு கூட கூப்பிட மாட்டாங்க.
Honour
நீங்க வந்து இவ்வளோ பெரிய ஷாப் கூப்பிட்டுறீங்க, ரொம்ப நன்றி சார். Thanks எல்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது ஷாப் பார்க்கும்போது, கிச்சன்லாம் அவ்வளோ க்ளீனாக, டைனிங்லாம் பக்காவாக இருக்குது. ஏன்னா பிரதர் ஜெரம் ப்ரோவையும் பத்ரி ப்ரோவையும் எனக்கு நல்லா தெரியும். ஸோ அவங்க இப்படி ஒரு விஷயம் பண்ண நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது என்ன வச்சு கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அது இல்லாமல் ஒவ்வொரு ரூம்லேயும் வந்து ஒவ்வொரு விஷயம் சொன்னீங்க. அங்கே வந்து ஒரு கெட் டுகெதர் மாதிரி பண்ணலாம், இந்த பக்கம் வந்து மினி பார்ட்டி ஹால், இந்த இடத்துல வந்து என்ன வேணா ஒரு Main dining இருந்து நிச்சயதார்த்தம் பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம்னு சொல்லி சார் சொன்னாங்க.
mini party hall, main dining area.
ஸோ அதே மாதிரி சூப்பராக இருக்குது. ஒரு சாட்டர்டே அன்னைக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸோட வெளில போனோம்னா நம்ம மெட்ராஸ் மாப்பிள்ளை வந்தீங்கன்னா ஜாலியாக வைப் பண்ணிட்டு போகலாம். Thank you sir. இன்னும் நிறைய ஷாப் திறக்கணும், அது என்ன விஷயம் திறக்கணும்னு கேட்கணும். Thank you, thank you.
தேங்க்யூங்க, ரொம்ப சந்தோஷங்க. Thank you
நன்றி சார். Thank you sir. பொண்ணோட அம்மா அப்பா ஒத்துக்கணும், எல்லாம் ஒத்துக்கிட்டு நான் மாப்பிள்ளை ஆகணும். இப்பதான் மெட்ராஸ் மாப்பிள்ளை வரைக்கும் வந்திருக்கேன், அதுக்கப்புறம் மெட்ராஸ்ல மாப்பிள்ளையா வரேன் கண்டிப்பா. தேங்க்யூண்ணே. நீங்க நாலு நாளைக்கு நல்லா இருப்பீங்கண்ணே. Thank you.
Madras மாப்பிள்ளை ஸ்பெஷல் வந்து.
sir. Madras மாப்பிள்ளை ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா எங்களோட டிஷ் பார்த்தீங்கன்னா ஆந்திரா, சைனீஸ் அண்ட் இந்தியன் தந்தூர் எல்லாத்துலேயுமே இருக்கிறதுனால மெட்ராஸ் மாப்பிள்ளை விருந்து ஒரு முக்கியமான டிஷ்ஷுங்க. நான் விருந்துன்னு சொன்னதால மெட்ராஸ் மாப்பிள்ளை மட்டன் சுக்கா ரொம்ப ஃபேமஸுங்க, கோலா வந்து ரொம்ப ஃபேமஸ். இந்த மாதிரி நிறைய டிஷ்ஷஸ் இருக்கு. இது வந்து ஒரு சில டிஷ்ஷஸ் நாங்கள் சொல்ல, அதாவது சிக்னேச்சர் டிஷ்ஷஸ் சொல்லக்கூடிய டிஷ்ஷஸ் சார்.